ஹலோ வீவர்ஸ், ஜூன் 14ஆம் தேதி சரியாக 5 மணிக்கு கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு மாற்றத்தின் மூலமாக புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. இந்த யோகத்தால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் தீர்வானது கிடைக்கக்கூடுமா? இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமற்ற விளைவுகளை நீங்க சந்திக்க போறீங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு புதாதித்ய யோகத்தின் மூலமாக எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/6/2024 மிதுன ராசியில புதனுடைய சேர்க்கையோடு அடுத்த நாளே சூரியனுடைய சேர்க்கையும் சேர்ந்து புதன் மற்றும் சூரியனால் புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துல இரண்டாவது முறையாக இந்த ஒரு யோகமானது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா நடைபெற உள்ளது. எனவேதான் இதன் மூலமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல எதிலுமே கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் தேவையில்லாத சில நஷ்டங்களை கூட பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் பணம் சார்ந்த விஷயங்கள்ல சந்திக்கலாம். எதிர்பாராத சில சம்பவங்களானது நடக்கலாம். அதனால உங்களுக்கு நன்மையும் உண்டாகலாம். ஆன்மீக பணிகள்ல நாட்டமானது அதிகரிக்கும். பண வரவானது திருப்திகரமாக இருக்கக்கூடும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. எதையுமே பார்த்தீங்கன்னா செய்து முடிக்கக்கூடிய அந்த ஒரு சாமர்த்தியமானது உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. வாக்கு வன்மையால காரியங்கள்ல அனுகூலமானது ஏற்படும். வேலை தவறி உணவு உண்ண வேண்டியதாய் வரலாம். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகளானது ஏற்படலாம். அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்வதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் ஏண்டா நம்ம அவங்க பிரச்சனையை கேட்டோம் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா இறுதியில ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள்ல நீங்க தலையிடாதீங்க. அதே போல உங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கிட்ட திணிக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளாக முடிஞ்சிருங்க.
துலாம் ராசிக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலுமே லாபமானது குறையாமல் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது புதிய ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதப்படலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க. இனி தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இது போன்ற சில சிக்கல்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். பணி நிமித்தமாக பயணம் சென்று வருவீர்கள். அதனைத் தொடர்ந்து குடும்பத்தை வைத்து பார்க்கும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீர்கள். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகளை நீங்க சந்திக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் துலாம் ராசி பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது கிடைக்கும். மற்றவர் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் துலாம் ராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். புதிய ஆர்டர்கள் உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். முக்கிய நபர்களுடைய ஆதரவும் அவர்களின் மூலமாக சில நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையானது அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து அதன் மூலமாக பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்கள் அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரித்து காணப்படும். நண்பர்களால தேவையான உதவிகளானது தேவையான நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்துல வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். மனதுல மகிழ்ச்சியானது உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடுங்க. நீங்க எதிர்பார்த்த நீங்க நினைச்ச மதிப்பெண்ணையும் அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் துலாம் ராசி நேயர்கள் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போது பாராட்டுகளும் அதன் மூலமாக பண உதவிகளையும் கிடைக்க பெற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த டென்ஷன் குறைந்து சந்தோஷமான நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான உறவானது இருக்கும். பிள்ளைகளுடைய நடத்தை மனதுக்கு நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது.
துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். டென்ஷன் குறையும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்து வந்த டென்ஷன் நீங்கும். புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகளானது கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசி விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்களானது உண்டாகும். திறமையான பேச்சின் மூலமாக காரியங்களை சாதிப்பீர்கள். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவார்கள். தெய்வ பிரார்த்தனையானது மனதுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் பெற்றுத்தரக்கூடும். பண வரவானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அரசாங்க காரியங்கள்ல உங்களுக்கு சாதகமான அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு புதாதித்ய ராஜயோகத்தின் மூலமாக ஒரு சில நல்ல யோகங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட போவது துலாம் ராசி நேயர்களுக்கு கிடையாது அப்படின்னு உறுதியாகவே சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டுமே கவனமாக இருந்துட்டு வந்தா போதுங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் இருக்காது. மேலும் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்துட்டு வர பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் இன்பமும் நிலைக்கக்கூடிய வகையில பல நல்ல சுப காரியங்களும் குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் வேத ஜோதிடத்துல நவ கிரகங்களுடைய இளவரசனாக சொல்லப்படுபவர் தான் புதன். இந்த புதன் அப்படிங்கிறவர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றையுடைய காரணியாக இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா மிதுனம் மற்றும் கன்னி ராசியுடைய அதிபதி அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள்ல புதனானது 27 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடியவர் மற்றும் குறுகிய நாட்கள்ல தனது நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார். இத்தகைய புதன் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில தான் ஜூன் 14ஆம் தேதி புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறார். அதை தொடர்ந்து மறுநாளே, அதாவது ஜூன் 15ஆம் தேதி கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுகின்ற சூரியன் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். இதனால மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையான புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு ராஜயோகமானது ஜூன் மாதத்திலேயே 2 முறை உருவாகி இருந்தது. இதனால இந்த ராஜயோகத்துடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில உருவாக உள்ள இந்த ஒரு புதாதித்ய ராஜயோகத்தின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொண்டோம். அதே போல எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எந்த இடங்கள்ல நம்முடைய உழைப்பை இன்னும் அதிகமாக போட்டால் இரட்டிப்பு லாபத்தை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக டீட்டெயிலாக தெரிந்து கொண்டோம்.
சரிங்க, இப்படி நீங்கள் கணிச்சு சொல்கிறீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த பொது பலன்களானது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்குங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே நடக்க கொடுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொது பலன்களில் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய தசா புத்தியில தற்போது கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலையில இருக்கும்போது அவங்க ஒரு சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் எனக்கு கெட்டது நடந்துருந்துச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. இன்னும் ஒரு சிலர் அதே துலாம் ராசி நேயர்கள் நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நல்லது நடந்திருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடுவதற்கு காரணம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துடைய தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடும். மற்றபடிக்கு இந்த பொது பலன்கள் அப்படியே நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.